ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. அன்பு செல்வமே, பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கின்றேன். என்னை மீட்பதற்கு யாருமே இல்லையா என்று புலம்புகிறது உன் மனம். அதில் அம்மாவும் நன்கு உணர்வேன். நீ வாய்த்திருந்து கூறாவிட்டாலும் உன் மன ஓட்டமும் என்ன ஓட்டமும் அம்மாவிற்கு நன்றாக தெரியும். நடப்பது எல்லாம் பார்த்தால் இனி இது எங்கே எப்பொழுது நடக்கப் போகிறது, நான் நினைத்தது எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று நீ விரக்தி அடைந்த ஒரு விஷயத்தை என் அற்புதங்கள் புகுத்தி சர்வ சாதாரணமாக சர்வ நிச்சயமாக சடுதியில் உனக்கு நிறைவேற்றி தந்து உன்னை துள்ளி குதிக்க வைக்கப் போகிறேன் தங்கமே. ஆம், அனைத்தும் உண்மைதான். மகிழ்ச்சியுடனும் அந்த திருநாளை எதிர்பார்த்திரு. எப்பொழுது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்பொழுது நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய். நீ இது உறுதியாக நம்பு. காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. இதுவரை நீ எப்படியுமே உன் கண்களில் படவில்லையே. எப்பொழுது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே? அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவரும் இது கருணை கொண்ட என் அம்மா உன்னையும் பாதுகாப்பேன். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உனக்கு கடல் போல் வந்து உன்னை மூழ்கடிக்க செய்துள்ளதாக இருந்திருக்கும். அதில் நீ திணறி நீ சீற்றத்தில் மூழ்கிக் கொண்டு இருப்பாய். கவலைப்படாதே தங்கமே. கீழிருந்து உன்னை மேலே தூக்கி உன்னை இந்த ஆகாச வழியே கிடைக்கும் காற்று எடுத்து சுவாசித்து விட்ட அம்மா இருக்கிறேன். இவ்வளவு கடினமான ஆழமான கடலாக இருந்தாலும் அங்கும் இருப்பேன் உன் அம்மா உன்னுடன். எப்பொழுதும் நான் உன்னை தனியாக விடுவதில்லை என்றும் நீ என்னை அம்மா என்று கூப்பிட்டு என் பிள்ளையாக வந்து நிறம் சேர்ந்தாயோ அன்று முதல் அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் உள்ளவளாய் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் பிள்ளையை நீ என்றாவது விட்டு பிடிவாயா? அது எவ்வளவு தவறுகள் செய்தாலும் எவ்வளவு கஷ்டங்களை உனக்கு கொடுத்தாலும் நீ ஒரு பிள்ளையை காத்திடுவாய்த்தானே? அதே போல்தான் அம்மாவும். நீ என் பிள்ளை. நீ எவ்வளவு தவறு செய்தாலும் நீ எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் அம்மா உன் கண்களை துடைத்து எப்பொழுதும் கரம் கொடுப்பேன். கவலைப்படாதே தங்கமே. உன் கையில் என் கோயில் இருந்து உள்ளது. பிறகு எதுக்கு கவலைப்படுகின்றாய்? நிச்சயமாக கண்டிப்பாக உன் அனைத்து தடைகளிலிருந்தும் விடுவிடச் செய்து நீ விரும்பியது அடையச் செய்ய அம்மா நிச்சயம் உனக்கு துணை இருப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, அங் மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.